Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. நல்லா உழைக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு தெரியுங்களா? மகர ராசியில பிறந்துட்டா சூப்பரா உழைப்பாங்க. 24 மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் நான் ரெடி அப்படிம்பாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி, இவங்க லட்சியம் என்னமோ அதை அடையணும். இதுதான் இவங்களுடைய எண்ணமா இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை கேட்டுக்கோங்க. லட்சியவாதி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் மகரத்துக்கிட்ட இருக்கும். கற்பனை அள்ளி தள்ளும்.
இவங்க சோம்பேறி நீங்க சொல்லக்கூடாதுங்க, தைரியம் உங்கள்ட்ட இருக்கு தெரியுங்களா? ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் உச்சமாவார். தைரியம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, எப்போதுமே வருமானம் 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 என்ன இருக்கும். இவங்க பேச்சு எப்படி ஒரு நிலை பேசிட்டாங்கன்னா பின் வாங்க மாட்டாங்க. பேச்சு தன்மை கேட்டு பாருங்க, மகரத்துக்கிட்ட பட்டாசு மாதிரி பேசுவாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இந்த ஜூலை மாதத்தை பத்தி பேசுறோம்னா தயவு செய்து உங்க லக்ன அடிப்படையில உங்களுக்கு என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்தும் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவும் இந்த மாசத்துல திசா புத்தி மாறுதா? திசா புத்தினா ஒண்ணும் கிடையாதுங்க. நீங்க பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த லக்னத்துல இருந்து 9 கிரகங்கள் உங்களுக்கு எந்த கிரகம் யோகமான கிரகமோ சொல்லுவாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இது சம்பந்தமா படிங்க, படிக்காம இது சம்பந்தமா போங்க, இது சம்பந்தமா போகாதீங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்பந்தமா திருமணம் பண்ணுங்க, இந்த பொண்ணு தான் உங்களுக்கு பெண்ணா வரும், இந்த திசையில இருந்தா பொண்ணு வரும், இந்த திசையில இருந்தா மாப்பிள்ளை வரும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். லக்கண புள்ளியை வச்சு கணக்கிட்டு தான் கரெக்டா சொல்லுவாங்க. உங்களுக்கு ராஜயோகம் இதுக்கப்புறம் இருக்குது, இதுக்கப்புறம் செலவு இருக்குது, இதுக்கு மாதிரி ஒரு கண்டம் வரும், இதுல ஒரு பலவீனம் வரும், இதுல பார்த்து போகணும், இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்குள்ள கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஜாதகத்தை வச்சு தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அது அங்க கரெக்டா இருக்கணும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் இப்ப இன்னைக்கு உள்ள நிலவரத்தை தான் இந்த கோச்சார கிரகம் உண்டு பண்ணும். இது நடக்குமா நடக்காதா, எப்ப நடக்கணும் அந்த கோச்சார கிரகத்தை வச்சு சொல்லலாம். இத்தனை மணிக்கு நடக்கும், இப்ப நடக்கும், இதுன்னா அந்த கிரகத்தை வச்சு சொல்ல முடியும். அதனாலதான் விதியை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு இப்ப சொல்லக்கூடிய பலனை தூக்கி வச்சு கரெக்டா பாருங்க, கரெக்டா பொருந்தும் உங்களுக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, தான் கால் பண்றேன் அப்படிங்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமே வரும். கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்க ராசியில இருந்து பாருங்க. இரண்டாம் பாதம் ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்காங்க மிதுன ராசியில. ஏழாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம், எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்குது. இதுல பாருங்க, சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. எப்ப வர்றாரு தெரியுங்களா? ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. சூரியனுடைய பார்வை சூப்பரா இருக்கும். 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. ரிஷபத்துல இருந்து மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து 29ஆம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற செவ்வாய் பகவான். இதான் கிரகத்தோடைய அமைப்பு. மற்றபடி எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு. உங்களுக்கு பாருங்க, சூப்பரான ராஜயோகம் இந்த மாசத்துல மட்டும் இருக்கு. என்ன காரணம் சொல்லுங்க? ராஜயோகம்னா என்ன? சூரியன் பார்த்தா ராஜயோகம், அவ்வளவுதானே. உங்களை சூரியன் பார்க்க போறாருங்க. கரெக்டா 15ஆம் தேதி ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் நான் சொன்னேன்ல, எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் உங்களுடைய தைரியம் உங்கள்கிட்ட வரும் பாருங்க. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், நான் தோக்க மாட்டேன், என்னுடைய ஸ்டெப் அடுத்த வாட்டி பாருங்க, நான் கண்டிப்பா ஜெயிக்கிற திறமை என்கிட்ட இருக்குது அப்படின்னு கண்டிப்பா நிரூபிப்பாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க நிரூபிக்கணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது.
தைரியம் மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா சில பேருக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சு நல்ல பலன் இல்லைன்னு சொல்லி ரொம்ப பேர் வருத்தப்படுறீங்க தெரியுங்களா? நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. ஏழரை சனி சொன்னாங்க, இதே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, எனக்கு நல்லது நடக்கல, என்ன காரணம்? எனக்கு பொருளாதார வருமானம் ரொம்ப தடைப்படுது, காசு வருமானம் இன்கம்ல ரொம்ப கஷ்டப்படுறேன். எப்படி பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறேன், இன்கம் சரியா இல்லை, எனக்கு வண்டி வாகனத்தை செலவு, விரைய செலவு, குடும்பத்துல நிறைய விரைய செலவு, இது மாதிரி நிறைய பார்த்துட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. யாரு? மகர ராசிக்கார கேட்டுங்க. ரீசெண்டா பாருங்க என்னமா வந்திருக்கும், இட பிரச்சனை வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு இடம் சம்பந்தமா ஒரு வழக்கு வந்திருக்கும் ஜனவரி மாசத்துல இருந்து. இல்லைன்னா வண்டி வாகனம் நல்லா போய்கிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கொண்ட செலவு உங்களை வச்சிருக்கும். ஒண்ணு வண்டி வாகனத்துல வச்சிருக்குங்க, இல்ல ஆடு மாடு வச்சிருக்கீங்கன்னா ஆடு மாடுல செலவு பண்ணியிருப்பீங்க, இல்ல வீட்டுல ஒரு காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் மாட்டிருக்கீங்க, அந்த வீடு கட்ட முடியாம அப்படியே தங்கி நிக்கிங்க. கேளுங்க, பெருங்கொண்ட பணம் காசு பணத்தை கொடுத்துருப்பீங்க, ஒரு இடத்துல பணம் போய் மாட்டிக்கிச்சு, அந்த பணம் கேட்டா இவன் சண்டைக்கு வர்றான், 3-4 மாசம் என்னை இழுக்க போறான், அந்த காசு வர மாட்டேது. எத்தனை பேர் கேளுங்க, மகரத்தை கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. சகோதர ஒருவர்கிட்ட மன வருத்தம் இருந்துச்சு, சகோதரி ஒருவர்கிட்ட மன வருத்தம் இருந்துச்சு, கேட்டா இல்லைன்னு சொல்ல முடியாது. இது மாதிரி நிறைய தடையை பார்த்தாங்க. ஏன் வேலை உத்தியோகம் கேளுங்களே, வேலை மாறிக்கிட்டே இருக்காங்க. ஜனவரி மாசம் வந்து மாறிட்டாங்க, நல்ல வேலை என்ன கிடைக்கல, எல்லாமே தடையாகுது, தாமதமாகுது. எனக்கு கடன் இருக்கு, எனக்கு தலைக்கு மேல கடன் இருக்கு, எனக்கு நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், இவ்வளவு பணம் இந்த மாசத்துக்கு நான் எடுப்பேன், இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் பாக்குறேன். ஆனா அதுக்கேற்ற ஆப்போசிட்டா 2 மடங்கு எனக்கு செலவு வந்துடுது. என்ன காரணம்னு தெரியல. இந்த அளவுக்கு குழப்பத்துக்கு போனாங்க. என்ன காரணம் ரீசன்னா உங்களுக்கு பாருங்க, செவ்வாய் நீசமான பார்வை உங்க ராசியை போட்டு படுத்தி விட்டாரு ஜனவரி மாசத்துல இருந்து. நிம்மதியான சுகம் இல்லைங்க, ஒரு குழப்பத்துல கிடக்குறீங்க. நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இருக்கா? படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்ல குடும்பத்துல உள்ள கணவன் மனைவியா இருக்கட்டும், எல்லாம் ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்ட்ட இருக்குதா? திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு தடை பண்ணியிருப்பாரு. கணவனுக்கும் மனைவிக்கும் நிறைய செலவு கொடுத்து, இனிமே செலவே வராது, நீங்க பயப்படாதீங்க. முதல் பலன் என்ன தெரியுங்களா? அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க. அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு உங்க லக்கணத்தோட சூரியன் இருக்கா, அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதி பாருங்க. இப்ப ரிசல்ட் ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு உங்களுக்கு சூப்பர் வேலை வந்திருக்கும் பாருங்க. அரசியல் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பா வரும். ஆனா தூரத்துல போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைக்கும் பார்த்து. அடுத்து வேலை, நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? புதனுடைய பார்வையும் உங்க ராசி மேல படுது. 6ஆம் இடத்துக்கு ஒரு சிலத்துக்கு அப்புறம் புதன் அங்கே போயிடுறாரு. கண்டிப்பா சூப்பரான வேலை. வேலை கிடைக்காத அனைவருக்குமே வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரியை மாத்தணுங்கிற பிளான் இருந்தாலும் சரி, பண்ணிக்கோங்க. ஆனா மாறிதான் ஆகணும், வேலை மாறிதான் ஆகணும். கண்டிப்பா 100க்கு 100% மாறிதான் ஆகணும், பாத்துக்கோங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப வேலை மாற்றம், தொழில் மாற்றம் உண்டு. கடன் இருக்காதுங்க. நான் சொன்னல சூரியன் பாக்குறாரு. கடன் வந்தாலும் தலைக்கு மேல கடன் வந்தாலும் என்னால தைரியமா பேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற திறமைக்கு நீங்க வந்துருவீங்க.
உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கால் வலி, இது மாதிரி நிறைய தொந்தரவு இருக்கு, இனிமே இருக்காது. மருத்துவ செலவு குறைக்கலாம். எந்த பேங்க்லான கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். நான் வீட்டு லோன் கேட்குறேன், இல்ல எனக்கு தனியார் பேங்க்ல எனக்கு லோன் கேட்டிருக்கேன், வீட்டுக்காண்டி ஹவுஸ் லோன் கேட்டிருக்கேன், கண்டிப்பா கேளுங்களேன், சூப்பரா கிடைக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? நாலாம் விட்டது எட்டாம் இடத்துல இருக்காரு. சூரியனுடைய பார்வை, அதான் சொல்லல, ஒரு தலைமை கிரகம் பாக்குதுல, அப்ப ஏதாச்சும் தலைமை அதிகாரிட்ட பேங்க் சம்பந்தமா நீங்க மூவ் பண்ணா கிடைக்குமா கிடைக்காத? லோனு கிடைக்கும், எடுத்து பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். நீங்க முயற்சி செய்யணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. கண்டிப்பா முயற்சி செய்யும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கடன், பகை, வேலை, உத்தியோகம் எல்லாமே ஓகேயா இருக்கு. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயத்துல தடையே கிடையாது. பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம் ரெண்டாவது ரெண்டுமே சக்சஸ் ஆகும். திருமணம் சூரியன் பார்த்தாலே கண்டிப்பா குடும்பத்துல சுபகாரியம் நடந்தாங்க, இதை மாத்த முடியாது. செவ்வாய் வெளில வந்துட்டாரு, அதனால உங்களுக்கு திருமண வாழ்க்கையுமே பாதிக்காது. கணவனை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்வீங்க. இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பா போங்க, சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியும் சரி, நல்ல ஒரு மாற்றம், பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கிற ஒரு அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க கண்டிப்பா எழுதிட்டே இருங்க, சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை நிமித்த தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா யாருக்கு ராகு யோகமா இருக்கோ அவங்க பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் ராகு இருக்காரு, ராகு நேரத்துல குரு போறாரு. கண்டிப்பா தொழில்காண்டி எங்க போய் பேங்க்ல கடை கட்டான் கிடைக்கும். தொழில நல்ல ஒரு லாபம் இருக்குங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வருங்க. இனிமே நீ இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, electrical field, share marketing, teacher வேலை பார்க்குறாங்க பாரு அவங்க. அடுத்து இந்த கலை கற்பனை சம்மந்தப்பட்டது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறை, வண்டி வாகனம் வாங்கி மாத்தி விற்கிறவங்க கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் சூப்பரா இருக்குது. ரியல் எஸ்டேட் என்ன பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நெருப்பு, இரும்பு, share, ITI field, mechanical field எல்லாம் பட்டே கலப்புவாங்க. தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல ஒரு முதல் நட்சத்திரம் என்ன முதல் நட்சத்திரம் வரும்? முதல் நட்சத்திரமே எதுனா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வெளிநாடு மூலமாக, வெளியூர் மூலமாக நிறைய காரியம் சாதிக்க போறீங்க. திடீர் லாட்டரி யோகம் அடிக்க போகுது. யாருக்கு? உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன் அப்படின்னா ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, லாட்டரி யோகம் கண்டிப்பா இருக்கு. சூப்பரான ஒரு அமைப்பு இருக்கு பாத்துங்க. ஏன்னா வெளிநாடு கிரகம் பாக்குது. ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க லைஃப்ல திருமண வாழ்க்கை, படிப்பு, கல்வி, வேலை, வெளிநாடு, வெளியூர், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் கண்டிப்பா சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நீங்க இனிமே கிங்கு. நீங்க வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது.
குடும்பத்துல நல்ல விஷயம், நல்ல காரியம் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே வெற்றியா வருங்க. உங்க ஆசைப்பட்ட விஷயம் வாங்க போறீங்க. வண்டியா, வாகனமா, வீடா, பூமியா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு கல்வியா, உத்தியோகத்துல உயர் பதவியா, சூப்பரா இருக்கு பாத்துங்க. கடன் இருக்காது. அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. வாழ்க்கையில உங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படல, அந்த அளவுக்கு நிறைய கஷ்டம், தடை, தாமதம், போட்டி, போராட்டம். ஜனவரி மாசத்துல இருந்து எந்த காரியம் உங்களுக்கு சுபிட்சமாகல. இனிமே நல்லா ஆகும் பாருங்க. வீடு கட்டுறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில மாற்றம் வந்ததோ, தொழில ஒரு மாற்றம் போடுறதோ, நல்லாமே சூப்பரா இருக்குது. கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business, அடுத்து லாட்ரி யோகம், திடீர் யோகம், இது எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். வரக்கூடிய ஜூலை மாத பலன் மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.